பொண்ணோட வந்து அந்த வெஜைனல் பைய சக் பண்ணும்போது இன்ஃபெக்ஷன்ஸ் வருமா அப்படின்னு கேக்குறாங்க.
Disease problem.
பையனோட பென்னிஸ வந்து நம்ம ஃபீமேல் சக் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது இது இல்லாம கூட ப்ரொசீட் பண்ண முடியலன்றாங்க. இல்ல இது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஃபோர் பிளே அப்படின்னும் கமெண்ட் அடிக்கிறாங்க. சோ இது நீங்க தான் சொல்லணும், இது வந்து இன்ஃபெக்ஷன் வருதா இல்லையா அப்படின்னு.
அதாவது பெண்கள் வந்து பெரும்பாலும் வந்து அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க.
ஓகே, வாட்டர்.
வாட்டர்ஸ் அதிகமாக பெண்கள் தண்ணி குடிக்கணும், ஆனால் குடிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு ஏறினும் ரெஸ்ட் ரூமும் அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்
அதனால என்ன பண்ணுவாங்க, தண்ணி குடிச்சா குளிர்ச்சியான உணவு உள்ளுக்கு போகாததாலே என்ன ஆகுது, பெண்களுக்கு வெள்ளைப்படுற நோய் வருது.
ம்
வெள்ளை என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு திக்கா இருக்கும், சில பேருக்கு வாட்டர் மாதிரி வரும், சில பேர் ஜெல்லு மாதிரி வழவழப்பு இருக்கும்.
ம் ம்
அதாவது இளநீர் குடிக்கணும், மோர் குடிக்கணும், ஒரு குளிர்ச்சியான பொருள், லெமன் ஜூஸ் குடிக்கணும்.
ம்
குளிர்ச்சியான பொருள் சாப்பிட்டா
ம்
யூரின் போனால் நிறைய ஆண்கள் கிளீனே பண்ண மாட்டான், இன்ஃபெக்ஷன் வந்துடும்.
ம்
உள்ள வந்து குளிக்கும் போது என்ன பண்ணணும், எப்பவுமே ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு அது மேலே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எடுக்கணும்.
ம். ஹாய் ஆல், நான் உங்க நயனிகா. இது Thalaiyanai Mandhiram யூடியூப் சேனல். இன்னைக்கு நான் ஒரு ரொம்ப எல்லாருமே கேட்ட ஒரு ரொம்ப காமனான கொஸ்டின் தான். ஸோ அடிக்கடிக்கு வர்றதுனால அந்த கொஸ்டினை நான் வந்து doctor எடுத்துன்னு வந்திருக்கேன். பார்க்கலாம் அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்யூஷன். சார், இப்போ இது வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு வந்து அது ரொம்ப பெரிய கேள்விதான். என்னன்னா, இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணோட வந்து அந்த வெஜைனல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு பைய சக் பண்ணும்போது அவனுக்கு ஏதாவது எஸ்டி, அதாவது செக்ஷுவல் டிசீசஸ் இல்ல இன்ஃபெக்ஷன்ஸ் வருமா அப்படின்னு கேக்குறாங்க.
சி டிசீஸ் ப்ராப்ளம்
அதே மாதிரி இப்போ பையனோட பென்னிஸ வந்து நம்ம சக் பண்ணும்போது, ஐ மீன் கேர்ள்ஸ் ஃபீமேல் சக் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இல்ல மவுத் அல்சர் ஏதாவது பயம் இருக்கும் இல்லையா சார்?
பெண்கள்
நார்மலா நம்மளுக்கு பார்க்க முடியாது இல்லைங்களா அந்த பாக்டீரியா இருக்கா இல்லையான்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
சோ இப்போ வந்து என்னன்னா இது இல்லாம கூட ப்ரொசீட் பண்ண முடியலன்றாங்க. இல்ல இது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஃபோர் பிளே அப்படின்னு கமெண்ட் அடிக்கிறாங்க. சோ இது நீங்க தான் சொல்லணும், இது வந்து இன்ஃபெக்ஷன் வருதா இல்லையா அப்படின்னு.
அதாவது இது அருமையான கேள்வி.
ம் ம்
இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா காலங்கள் ஸ்பீடா போகுது.
அதுதான் சார், அதுதான். ம்
பெண்கள் வந்து பெரும்பாலும் வந்து அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க.
ம் குடிக்க மாட்டாங்கன்றீங்க.
ஏன் சொல்லுங்க? அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க.
ஓகே, வாட்டர்.
வாட்டர்ஸ் அதிகமாக பெண்கள் தண்ணி குடிக்கணும், ஆனால் குடிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
பெண்களுக்கு, சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு யூரினோ ரெஸ்ட் ரூமோ அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம் அடிக்கடிக்கு வருமா இருக்கும். ம் ஆமா,
சூழ்நிலை வந்து சரி இருக்காது. அதால என்ன பண்ணுவாங்க, தண்ணி குடிச்சா வாஷ்ரூம் போய் ஆகணுமேன்ற ஒரு ஃபீலிங்ல கிடைக்காது.
வாஷ்ரூம் போயிட்டே இருக்கணும். ஆமா. ஆ
சில பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டியூட்டி செய்கிறாங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, ட்ராவலிங் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் அது கிடைக்காது.
ம்
ஆண்கள் மாதிரி இல்லைல்ல பெண்கள்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
பெண்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஒதுக்கம் இருந்தால் தான் அவங்க போய் அங்கே வாஷ்ரூம் போக முடியும்.
ம் ம்
நிறைய பெண்கள் தண்ணி குடிக்காதால ஒரு எஃபெக்ட் வருது. என்ன எஃபெக்ட்னா வெள்ளைப்படுதல் நோய் வருது.
ஒயிட் டிஸ்சார்ஜ் சொல்றீங்க. Okay okay okay.
எதனால வருது?
இந்த தண்ணி குடிக்காம.
பாடி ஹீட்னாலையும்
ஓ.
அதிகமான குளிர்ச்சியான உணவு உள்ளுக்கு போகாததாலையும் என்ன ஆகுது, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் நோய் வருது.
ம். Okay okay.
வெள்ளை என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு திக்கா இருக்கும், சில பேருக்கு வாட்டர் மாதிரி வரும், சில பேர் ஜெல்லு மாதிரி வழவழப்பு இருக்கும், அதாவது தண்ணி மாதிரி இருக்கும், கெட்டியாகவும் நொங்கு மாதிரி இருக்கும், வழவழப்பு கோகனட் ஆயில் மாதிரி இருக்கும்.
ம். ம். தண்ணி மாதிரி இருக்கும். ம்.
பலவிதமான வெள்ளை இருக்கு.
ம்.
இதுல அதிகமா வெள்ளைப்படுற பெண்களுக்கு உருக்கு வெள்ளை.
Okay okay.
ஆள் பாருங்க, ரொம்ப மெலிசா இருப்பாங்க.
ஆ. ம்.
மெலிசா லீனா இருக்கிறவங்கள கேட்டவொடனே சொல்லிடுவாங்க வெள்ளைப்படுதானே.
ம்.
ஆமா, கனச்சூடு, கர்ப்பச்சூடு, உட்காய்ச்சல்.
ம்.
உட்காய்ச்சல்னா என்ன? உடம்புல ஹீட்டாவே இருக்கும்.
Okay okay okay.
பெரும்பாலும் அதுதான் எக்ஸாம்பிள் முதல்ல சொன்னேன். தண்ணி நிறைய குடிக்கணும், இளநீர் குடிக்கணும், மோர் குடிக்கணும், ஒரு குளிர்ச்சியான பொருள், லெமன் ஜூஸ் குடிக்கணும்.
ம். குடிக்கணும். ம்.
குளிர்ச்சியான பொருள் சாப்பிட்டா அந்த ஹீட்டு தணியும்.
ம். Okay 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 okay.
இந்த வெள்ளைப்படுற நோய் உள்ள பெண்கள் என்ன பண்ணுவாங்க?
ம்.
நீங்க கேட்டீங்களா கேள்வி, வெள்ளைப்படுது உறுப்பை ஃபுல்லா பெண் உறுப்புல வெள்ளை இருக்குது, கணவன் செக்ஸ் பண்றாரு, அது வாயில கிளிப் பண்ணும்போது என்ன ஆகும்?
ஆமா சார். ம். ம்.
வெள்ளை வாய்க்குள்ள எல்லாம் போயிடும்.
ஒரு மாதிரி.
வெள்ளைப்படுதல் என்பது ஒரு வியாதி, பால்வினை நோய் உருவாகுது.
ஓகே.
பெண்களுக்கு துர்நாற்றம்லாம் அடிக்கும், ஸ்மெல் வரும், ஸ்மெல் வரும்.
ஓ. ம். ஸ்மெல் வரும். ம்.
அதிகமா வெள்ளைப்படுற பெண்களுக்கு பாத்தீங்கன்னா துர்நாற்றமே அடிக்கும்.
Okay okay.
பெண்களுக்கு எப்படி பீடிங் போகுது, பிளட் பீடிங், அது மாதிரி வெள்ளையே போகும்.
ஆ. ஆ ஆ ஆ.
அப்படி போற பெண்கள் வீக் ஆயிடுவாங்க.
வீக் ஆயிடுவாங்க இல்லையா சார்? ம்.
அப்படி போற பெண்களுக்கு அவன் கணவன் போய் வாய் வையா பண்ணா என்ன ஆகும்?
அவருக்கும் இன்ஃபெக்ஷன்.
இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ம்.
சில பெண்கள் ஆர்வத்தை விட்டுருவாங்க.
ஓ.
கணவன் நம்மளுக்கு எஃபெக்டா வரணும், கணவன் நம்ம மேல பாசமா இருக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க.
ம். ம். ஓ.
அவரும் என்ன பண்ணுவாரு, ஃபுல்லா குடிச்சிருவாரு.
ம்.
அப்புறம் என்கிட்ட வருவாங்க, சார் இது மாதிரி சாப்பிட்டேன், இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, எனக்கு வந்து எனக்கு புண்ணாயிடுச்சு,
ம். ஓகே, அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு.
ஆ.
அதுதான் பெண்களே, தன் கணவருக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு சொல்றேன், வெள்ளைப்படுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வாயை வைக்க விடாதீங்க, வாஷ் பண்ணுங்க, சுத்தம் பண்ணுங்க.
ம்.
ஆபீஸ் போவாங்க, வருவாங்க, வந்தவொடனே செக்ஸ் பண்ணுவாங்க, சுத்தம் பண்ண மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, வாஷ் பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
இதனால நிறைய எஃபெக்ட் வரும்.
ம்.
அதனால வாய் வை என்பது தவறானது. சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும்.
ம்.
கணவனுக்கும் இது ஆயிடக்கூடாது, மனைவிக்கும் இது ஆயிடக்கூடாது.
ஆமா ஆமா.
இது பெண்கள் பண்ற விஷயம்.
பண்ண பண்ண தப்பு.
இப்ப யூரின் போறாங்க ஆண்களை பத்தி சொல்றேன்.
ம். ம். ம்.
யூரின் போறாங்க, யூரின் போனா நிறைய ஆண்கள் கிளீனே பண்ண மாட்டான்,
ஐயோ. ஆ.
இன்ஃபெக்ஷன் வந்துடும்.
ம்.
உள்ள வந்து குளிக்கும் போது என்ன பண்ணணும், எப்பவுமே ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு அது மேலே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எடுக்கணும்.
ம்.
நிறைய ஆண்கள் எடுக்கவே மாட்டான்.
அது அப்படியே.
உள்ள அப்படியே அப்படியே பால் மாதிரி மாவு மாதிரி படிச்சிருக்கும்.
ஓ.
அப்படியே வாய் உள்ள பொண்ணு வாய் உள்ள விட்டா என்ன ஆகும், அது உள்ள கிருமிலாம் எஃபெக்ட் எல்லாம் அது உள்ள போயிடும்.
அவங்களுக்கும் இன்ஃபெக்ஷன். ம். ம்.
இதையும் நிறைய ஆண்கள் வந்து அந்த உணர்ச்சி வசப்படும் போது கண்டுக்கிறதே இல்லை. எப்படியோ போய் எப்படியோ ஏதோ
ஏதோ அந்த ஒரு குஷியில.
இது பண்ணி
தயவு செய்து வேணாம் நேயர்களே. நீங்களாம் நல்லா இருந்தாதான் உங்க குடும்பமே நல்லா இருக்கும்.
ஆமா,
உங்களுக்கு ஒரு நோய் வந்து நீங்க படுத்துட்டீங்க அப்படின்னா உங்க லைஃபே போச்சு. அதால தயவு செய்து, ஆமா, ஒருத்தர் பாதிப்பு ஒரு குடும்பத்துல வந்துச்சுன்னா அவங்க லைஃபே போச்சு.
ஃபேமிலியும் எஃபெக்ட் ஆகும்ல சார். ஆமா ஆமா, எல்லாருக்குமே அது எஃபெக்ட் தான்.
பிள்ளைங்க தானே அவங்க வருங்காலமே.
ஆமா,
அந்த ஒரு அப்பா அம்மா பெற்ற பிள்ளைய ஆரோக்கியம் இல்லாம போயிட்டா என்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்தை எப்படி காப்பாற்ற முடியும்? அதால தயவு செய்து செக்ஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா.
மனைவி கணவன் செக்ஸ் பண்ணுங்க. மனைவியுடைய உறுப்பை கணவன் சுவைக்கலாம், கணவனுடைய உறுப்பை மனைவி சுவைக்கணும். எப்படி சுவைக்கணும் அப்படின்னா சுத்தபத்தமா சுவைக்கணும்.
ஆனா கிளீனா இருக்கும்.
அப்படியே நீங்க வந்து சப்போஸ் வாய் வழியா பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் ஒரு ஸ்மெல் வருது, ஒரு வந்து இச்சிங் வருது, ஒரு மாதிரியா தெரியும் வந்துச்சுன்னா தயவுசெய்து வேண்டாம். அதில் ஓரல் செக்ஸ் வேற, செக்ஸிலே பல விதம் இருக்குது, நிறைய பொசிஷன் இருக்கு, பல விதமா எப்படி பெண்களை தூண்டுதல் பண்ணலான்னு இருக்கு.
ஸ்டாப் பண்ணிடுங்க. ஆமா.
அதால் தயவு செய்து சுத்தமா சுகாதாரமா இருந்தால் செக்ஸ் பண்ணுங்க. சுத்தமா இல்லையா, பெண்களுக்கு வெள்ளைப்படுதா, துர்நாற்றம் வருதா, தயவுசெய்து வாயை வைக்காதீங்க.
விட்டுருங்க.
புரியுதுங்களா? செக்ஸ் பண்ணிட்டு இல்லாட்டி போய் கிளீன் பண்ண சொல்லுங்க. போய் அழகா வாசனை சோப்பை போட்டு பக்கவா குளிச்சு அந்த பெண் உறுப்பி ஆண் உறுப்பி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாய் வைங்க, ஓரளவு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் குடிச்சிடாதீங்க, குடிச்சிங்கன்னா கூட எஃபெக்ட் தான், அதுவும் வேண்டாம், வாந்தி எடுப்பீங்க. தயவுசெய்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஆண்மை இல்லை, என்னால் முடியல, எங்கள் மனைவிகிட்ட வந்து சந்தோஷமா இருக்க முடியலன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, கேப்சூல் இருக்கு, லேகியம் இருக்கு, டேப்லெட்லாம் இருக்கு, வாங்க சரி பண்ணி தரேன். பெண்களுக்கு வெள்ளைப்படுதா, துர்நாற்றம் அடிக்குதா, சுத்தமா உருக்கு வெள்ளைப்படுதா, அது அப்படி பெண்கள் இருந்தாலும் என்கிட்ட மருந்து இருக்கு, வெள்ளைப்படுற நோயை சரி பண்ணிடலாம். இளைஞர்களே, பெண்களே, நோயோடு இருந்து மனவேதனை இல்லை மன அழுத்தத்தில் இருந்தால் Arunachaleswara herbal care private limited என்னுடைய சிகிச்சையில நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம், ஆனந்தமா இருக்கலாம். அதால நம்பிக்கையோட என்னுடைய சிகிச்சை எடுங்க, நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா doctor உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கொடுத்தாரு. எது பண்ணாலுமே ஒரு சுத்தமா இருந்து நீங்க பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு எந்த ஹார்ம்ஃபுல்லும் இருக்காது அப்படின்னாரு. ஸோ அவர் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நீங்களா ஹாப்பியா இருப்பீங்க. இன்கேஸ் உங்களுக்கு அது ஏதாவது புரியல அப்படின்னாக்கா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க டயல் பண்ணுங்க, doctor கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. Thank you so much.